தெள்ள தெளிவான ஒரு நீரோட்டம் இருந்திருக்கும் உங்களுக்கு. ஆனா வண்ணதாசன் அண்ணனை வந்து அப்படி ஒரு நதி கூட அடிக்க முடியாது, அடைக்க முடியாது. திடீர்னு கருப்பந்தோட படிக்கட்டுல இறங்கி குளிச்சுட்டு இருப்பாரு. திடீர்னு தாமிரபரணி குழாய் தண்ணியா வந்து குழாயில வந்து தண்ணியா குழாய் தண்ணியாக வந்து கொண்டிருப்பார். நீங்க அவரை என்ன மலை பார்க்க வாங்க சொல்லி கூட்டு வந்தோம்னா வழியில எங்கேயாவது சின்ன புண்ணு கிடக்கும், அதை பார்த்துட்டு இருப்பாரு. இப்படி எந்த கட்டுக்குள் அடங்கி விடாத ஒரு அற்புதமான வண்ணதாசன் அவர்கள். நீங்க நம்ம வீட்டுல ஒரு சமரம் வீட்டு நடுவுல ஒரு தண்ணியை கவுத்து ஊத்தி பாத்தீங்கன்னா அந்த தண்ணி வந்து எந்த பக்கம் போகணும்னு திகைச்சு நிற்கும். நீங்க நம்ம சுண்டு வர எடுத்து அதை தொட்டு மெல்ல ஒரு கோடு போட்டு எந்த பக்கம் ஒரு குழி இருக்கு அந்த பக்கம் ஒரு கோடு போட்டுட்டோம்னா எல்லா தண்ணியும் அந்த குழி வழியாக வடிஞ்சிடும். வண்ணதாசனோட கவிதை வந்து அந்த ஒரு ஒரு கோடு மாதிரி. அவர் ஒரு கவிதை ஒரு ஒரு கோடை எடுத்து படிச்சிட்டோம்னா நம் வாழ்வில் ஒட்டுமொத்த துன்பமும் மொத்தமாக வடிந்துவிடும். எவ்வளவு துன்பம் இருக்குதோ அவ்வளவு துன்பமும் ஒட்டுமொத்த துன்பமாக அந்த ஒரு கோட்டின் மூலம் வடிந்துவிடும். ஆஹ் ஒரு அவரோட ஒரு வரி சொல்றாரு, பீட்சா விற்கும் கடைகளுக்கு கடைகள் இருக்கிற இடத்தில் இதற்கு முன்னால் இருந்த குழாய் கூட்டு விற்பவர்கள் என்னவானார்கள்? பீட்சா விற்கும் கடைகள் இருக்கும் இடங்களில் இதற்கு முன்னால் இருந்த குழாய் கூட்டு விற்பவர்கள் என்னவானார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வண்ணதாசன் கேட்கிறாங்க. இன்னொரு கவிதையில சொல்றாங்க உங்களுக்கு. அதுக்கு ஒரு சம்பவம் சொல்ல நினைக்கிறேன். கோவை இந்துஸ்தான் கல்லூரியில ஒன் கோவை இந்துஸ்தான் கல்லூரியில வந்து ஒரு நிகழ்ச்சி கவிஞர் நிகழ்ச்சியா போயிருக்கிறேன். அங்க போய் கவிதை பேசி முடிச்சு இறங்குறேன். ஒரு கோவை தோழர் இருந்தாலும் எனக்கு பேர் மறந்து போச்சு. ஒரு மனுஷன் வந்து ஒரு கைப்பை நிறைய புத்தகம் வச்சிருக்கிறார். எல்லா புத்தகமும் வண்ணதாசனோட சிறுகதை புத்தகங்கள். பழைய புத்தகங்களை தேடி தேடி எடுத்து வச்சிருக்கிறாரு. நான் நேற்று தான் அண்ணன் சொன்னேன், அவரு எல்லாருக்கும் வண்ணதாசன் புத்தகத்தை அன்பளிப்பா கொடுக்குறாரு. எனக்கு மனுஷா மனுஷா புத்தகம் ரெண்டு ஒரு புத்தகம் கொடுத்தாரு, கூட ஒன்று கேட்டு வாங்க. அவர்கிட்ட கேட்கிறேன், உனக்கு என்னையா பிரச்சனை, காசும் வேண்டாங்கிற, எல்லாரையும் தேடி தேடி கொடுக்குற, உனக்கு என்னையா பிரச்சனை அப்படின்னு. எல்லாருக்கும் வண்ணதாசன் புத்தகம் இல்லை சார், அதான் பிரச்சனை அப்படின்னா. வண்ணதாசன் புத்தகத்தை கதையை படிச்சா போதும் சார், நம்ம இயல்பா இருந்துடலாம் அப்படின்னாரு. நான் இவ்வளவு நாளா அண்ணன் சொல்லாம நேற்று சொல்றேன், ஏன் பாவி என்ன மழை பெய்யுதுனே, என்ன வெயில் அடிக்கிறேன், இதெல்லாம் சொன்னீங்க, இதை ஒரு நாளா என்ன சொன்னியா நீ அப்படின்னா. ரெண்டாவது சம்பவம், ஆஹ் வழக்கறிஞர் பிரியா கண்ணனோட அப்பா நினைவாக எஸ் ஏ அண்ணன் இலக்கிய விருது வழங்குறப்ப வண்ணதாசன் கூப்பிட நான் போறேன். ஒரு டிரைவர் வராரு. அவருக்கு இலக்கிய ரசனை துப்புரவாக கிடையாது. அவர் முகம் வந்து ஆழ்ந்த சோகத்துல இருக்கு. அந்த என் கூட வர்ற டிரைவர் முகம் வந்து ஆழ்ந்த சோகத்தில் இருக்கிறது. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு பிறகு மெல்ல மெல்ல நான் அவரை பேச்சு கொடுக்குறேன். அவரும் கேட்கிறாரு, சார் நம்ம கூப்பிட போறோமே அவர் யாரு அப்படின்னு கேட்கிறாரு.
நான் எதுக்கு கேக்குறீங்கன்னு, இல்ல கண்ணன் சார் சொல்லியிருக்காங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தமிழ் கவிதை கவியாளர், அவங்கள வந்து நல்லா நல்லா பத்திரமா கொடுத்தாலும் சொல்லியிருக்காங்க, அவங்க யாரு அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், அவங்க தமிழின் முக்கியமான கவிஞர். கவிஞர்னா சினிமாவுக்கு பாட்டு எழுதிருக்காரா அப்படின்னா, சினிமாவில பாட்டு எழுதல, சினிமாவின் பாட்டாக வந்திருக்கிறார். ஆஹ் ஒத்த நொடியில தான் என் சித்தம் கலங்கிருச்சு அப்படின்னு ஒரு பாட்டை சொல்லி வண்ணதாசனை தெரியாதவர்களுக்கு அப்படித்தான் அறிமுகப்படுத்த வேண்டியிருக்கு. அந்த வரியில் ஒரு பாட்டு வரும்ல, ஆஹ் எத்தனையோ வெட்டுகளை இது கண்ணதாசன் வரும் உங்களுக்கு, கண்ணதாசன் வண்ணதாசன் வரி இல்லையா, அந்த வண்ணதாசன் தான் அவரு அப்படின்னு சொன்னேன். அப்படியா சொன்னார். அவரோட கவிதை ஒரு ரெண்டு சொல்லுங்களேன் அப்படின்னாரு. ரெண்டு கவிதை தாங்க சொன்னேன். வடிவேல் சொன்ன மாதிரி ரெண்டு ரூபா தான் கேட்டேன் அப்படின்னு மாதிரி ரெண்டு கவிதை தான் சொன்னேன். அதுக்கப்புறம் அவர் முகத்தில் இருந்த ஒரு இறங்கி டீ குடிச்சோம், ஒரு ஆழ்ந்த டீயை குடிச்சாரு. அதுக்கப்புறம் அவர் முகத்தில் இருந்த மலர்ச்சி தெளிர்ச்சி. என்ன கவிதை சொன்னேன்னா, நீங்கள் நடந்து ஓடி கிடக்கிற தூரத்தை நாங்கள் நடந்து கிடக்கிறோம். இது ஒரு கவிதை. இன்னொரு கவிதை வந்து, அவ்வளவு ஒன்றும் மோசம் இல்லை, இப்போது ஆரம்பித்தாலும் போதும், இன்னும் எவ்வளவோ தூரம் போய்விடலாம். இந்த ரெண்டு கவிதை தாங்க சொன்னேன். அவருக்கு என்ன பிரச்சனைனா, அவரோட அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் துபாயில செட்டில் ஆகி லட்ச லட்சமா சம்பாதிக்கிறாங்க. வீட்டம்மா இவரை போட்டு பாடா படுத்துறாங்க. கூட பிறந்த எப்படி சம்பாதிக்கான், நீ டிரைவரா இருந்து இவ்வளவுதான் கொடுக்குறதுன்னு சம்பாதிக்கணும் டார்ச்சரு. அந்த டார்ச்சரை சொல்லிட்டு சொல்றாரு, சார் இந்த ரெண்டு கவிதை போதும் சார், அண்ணனுக்கு ஒரு கவிதை, தம்பிக்கு ஒரு கவிதை சார், மெயில போட்டு விட்டுரு. நீங்கள் ஓடி கிடக்கிற தூரத்தை நாங்கள் நடந்து கிடக்கிறோம் அவ்வளவே என்று ஒரு சாதாரண கவிதை முடித்த இலக்கிய ரசனை இல்லாத ஒரு சாதாரண மனிதனை ஒரு பேருந்து மீட்டெடுத்து கொண்டு வருது இல்லையா, அது வண்ணதாசனால் மட்டும்தான் புரியும். எந்தவித ஆடம்பரமும் ஆர்ப்பாட்டமும் இல்லாம ஒரு சாதாரண ஒரு பேருந்து மீட்டெடுக்கிறது இல்லையா, அவரோட முகம் தெரியாது, அவர் யாரென்றும் தெரியாது, ஆனால் அவர் வரிகளின் வழியாக தன் வாழ்வை மீட்டெடுக்கிற ஒரு சாதாரண ஆளுக்கார் இல்லையா. அது மூன்றாவது என்னோட சொந்த வாழ்வின் அனுபவம். ரெண்டு பசங்க பெரியவங்களாயிட்டு கேட்கிறாங்க, பெரிய பொருளாதார பின்புலம் இல்லை, நம்ம என்னப்பா எப்படி வாழ்க்கை எதிர்கொள்வது என்று கேட்கறப்ப அவர்கள் நான் அவங்க கையில் நான் கொடுத்த கவிதை இந்த கவிதை தான். நீங்கள் ஓடி கிடக்கிற தூரத்தில் நாங்கள் நடந்து கிடக்கிறோம். இதை வந்து உங்க வாழ்க்கையோட கடைசி வரைக்கும் வச்சுக்கோங்களாங்க வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு ஒருத்தன் அரசாங்க அதிகாரி ஓடி கிடந்த தூரத்தை நடந்து நடந்து கடந்து கடந்து இன்றைக்கு அரசாங்க அதிகாரி இருக்கிறான். ஒருத்தர் நிறுவனத்துல ஹெச்ஆர் ஆயிருக்கிறான். அப்ப ஒரு சாதாரண எளிய மனிதர்களை மீட்டெடுக்கிறது இல்லையா? அவரோட கவிதையில ஒரு சம்பவத்தை சொல்றாரு. ஒரு அம்மாவை நீண்ட நாள் கழித்து சந்திக்கிறார். சந்திச்ச பிறகு அந்த அம்மாட்ட கேட்கிறாரு, அம்மா என்னை உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நான் வந்து இந்த வீட்டு புஸ்திக்கு வந்தப்ப நான் நம்ம ரெண்டு பேரும் பேசியிருக்கிறோம், உங்களை எனக்கு என்னை உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு கேட்கிறாரு. அந்த அம்மா ஒவ்வொரு பேரா ஒவ்வொரு ஆளா பேரா சொல்லி சொல்லி நீங்க அவங்க உறவினரா உறவினரா கேட்டாங்க. இது இல்ல இல்லைங்கிறாரு. கடைசி அந்த அம்மா சொல்றாங்க, ஆமாங்க நாம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்த இடத்துக்காரல ஒரு மரத்துல நிறைய கொத்து கொத்தா பூ பூத்துருந்ததுல அப்படிங்கிறாங்க.
அப்ப ஒரு பூவாக அந்த அம்மாவின் மனதில் வண்ணதாசன் பதிந்திருக்கிறார். ஒரு சாதாரண எளிய மனுஷின் மனசு வந்து பூவாக பதிந்திருக்கிறார். அந்த நுட்பத்தை வண்ணதாசனால் மட்டும்தான் நான் மீட்டெடுக்க வேண்டியிருக்கிறது உங்களுக்கு. ஆஹ் இதெல்லாம் அண்ணனோட பழைய கவிதைகள். இப்ப புதிதாக ரெண்டு மூணு தொகுப்புகள் வந்திருக்குது. காற்றை கேட்பவன் முதலில் அமரும் பறவை. அதுல பாத்தீங்கன்னா இந்த கவிதை காரணர்ல அதுல நிறைய கவிதை எழுதி போட்டிருக்கிறோம். ஆஹ் எவ்வளவு கவிதைகளில் மிக நுட்பமாக பகடி, நீங்க ஒரு கவிதையை படிச்சீங்கன்னா விழுந்து விழுந்து சிரிக்கலாம். அவர் கேட்கிறாரு, முதல் வரியிலேயே நம்ம அப்படியே குப்புற கவுத்து கொள்வோம். அவர் என்ன கேட்கிறாருன்னா, தீப்பெட்டி என்றால் வெல்வெட்டு பூச்சிகளும் அருகம்புல்லும் தானே இருக்க வேண்டும் அப்படிங்கிறார். நாம தகைச்சு போயிடுறோம். ஏன் மனுஷா தீப்பெட்டிக்குள்ள தீப்பூச்சி இல்லையா இருக்கணும் அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். அண்ணன் கேட்கிறாரு, தீப்பெட்டி என்றால் அதற்குள் வெல்வெட்டு பூச்சிகளும் ஒரு சில அருகம்புல்லும் தானே இருக்க வேண்டும்னு அது போடும் போதே நம்மளோட அன்றாட வாழ்க்கையை குறைச்சு போட்டுட்டு அந்த வாழ்க்கைக்கு போயிடும். அடுத்தது கேட்கிறாரு, நீங்கள் ஏன் தீக்குச்சிகளை அடிக்கிறீர்கள்? இது வெறும் தீப்பெட்டி அல்ல, இது வெறும் தீக்குச்சி அல்ல, இது வெறும் வெல்வெட்டு பூச்சி அல்ல. கவிதைக்கு பின்னாடி ஒரு அர்த்தம் இருக்கு. இதை சொல்லிட்டு கடைசி கேட்கிறாரு, இதில் கவிதை வரவில்லை என்று வருத்தங்கள் உங்களுக்கு எப்படி வரும்? நாமெல்லாம் தீப்பெட்டிக்குள்ள தீக்குச்சி எடுக்கிறவங்க. ஆஹ் அண்ணன் உங்களை பத்தி நான் தானே பேச போறேன்னு சொன்னோன்னே சொன்னாங்க, கண்மணி ஏதாவது வையதா இருந்தாலும் வந்துருங்க, திட்டம் நான் கூட திட்டுனாங்க. நான் உரிமையோட திட்டி திட்டி கொள்கிறேன். யோ மனுஷனாயா நீ? நாங்க விசாரத்துல போட்டியோடையும் போராமையோட வஞ்சகத்தோடையும் ஒரு மோடி அணிஞ்சு சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருப்போம். உடனே ஒரு அடி அடிச்சு இப்படி வாழக்கூடாதுடா, இப்படித்தான் வாழணும் என்று மிக நுட்பமான வரிகளை சுட்டிக்காட்ட இடம் இருக்கு இல்லையா? நம்ம தப்பு செய்யறோம். ஒரு தவறான ஒரு போலியான நம் இயல்புக்கு கொஞ்சம் கூட சொந்தமில்லாத ஒரு பொருத்தம் இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதை வந்து சுட்டி காட்டாங்க இல்லையா? அவர் கேட்கிறாரு, நான் வந்து ஆற்றையும் ஆற்று மணலையும் பார்க்க வந்திருக்கிறேன், நீங்கள் என்னிடம் தூண்டிலையும் தூண்டில் புழுவையும் ஏன் கொடுக்கிறீர்கள்? நான் வந்து ஆற்றை பார்க்க வந்தவன்டா, ஏங்க நீங்க தூண்டில கொடுக்குறீங்க என்று வண்ணதாசன் ஒரு இடத்துல கேள்வி கேட்கிறாங்க. நீங்க நம்ம எவ்வளவு தோழர்களை சந்திச்சிருப்போம், எவ்வளவு எதிரிகளை சந்திச்சிருப்போம், கூட போர் துரோகம் பண்ணுவாங்க இல்லையா? அவங்களோட மல்லு கட்டி உன்னை விட்டேனா பாருங்க, நமக்கு ஆத்திரம் ஒரு ரௌத்திரம் வருதுல. அவ்வளவு ஆத்திரத்தையும் அவ்வளவு ரௌத்திரத்தையும் ஒரு சொல்லில் பகடியாக மாற்றி நமக்கு துரோகம் செய்பவர்களை கூட நானி தலைமுறையை வைக்கும் ஒரு கவிதை இருக்குது. அண்ணன் சொல்றாரு, பக்க எதிரியை பார்த்து சொல்றாரு, துரோகம் பண்றவரை பார்த்து சொல்றாரு, பக்கத்து பெட்டி கடையில் வெட்டுப்புலி தீப்பெட்டி ஒன்று நானே வாங்கி தருகிறேன், எனக்காக நீங்கள் கட்டி வைத்திருக்கும் அரக்கு மாளிகையை நானே திறந்து விடுகிறேன்.
பக்கத்து கடையில் வெட்டுப்புளி தீப்பெட்டி முட்டை நானே வாங்கி தருகிறேன், எனக்காக நீ செஞ்சுக்க தோழர் சொல்றாரு, நீங்கள் செய்து இருக்கும் அரக்கு மாளிகையின் கதவை நானே திறந்து விடுவேன் சொல்றாரு. இதை கூட உங்களுக்காக நான் செய்யவில்லை என்றால் எப்படி? எனக்கு எவ்வளவு துரோகத்தை நீ காத்திருக்க, உனக்கு நான் உதவி பண்றேன்டா, இதை கூட செய்யலாம் என்னடா என்று கேட்பதன் மூலமாக அவனை நடுநடுங்க வைக்கிறது இல்லையா? நீங்க அவன் வந்து அடிச்சா கூட நம்ம திரும்ப எதிரியா திரும்புவான். ஆனா ஒரு நுட்பமான வரிகளின் மூலமாக அவன் நான் சாத்தல் இருக்கு இல்லையா, அந்த சாத்தல் அந்த வரிகளில் இருக்கும். ஏன்னா நாம் எதிர்பார்க்கக்கூடிய அசதியான சாத்துகளாக இல்லாமல் வைரமுத்து சொல்லுவார், வடிவேல் சொல்லுவார் இல்லையா, உம குத்தா குத்துனாங்க ரத்த சொல்லுவாங்க, அப்படி குத்தாக வண்ணதாசனின் கவிதை இருக்கும் உங்களுக்கு. அப்புறம் சொல்றாரு, ஆஹ் நம்மளை பார்த்து கொடுக்கிற கேள்வி எல்லாமே அவர் கேட்கிறாரு, அணில்களுக்கு மட்டும் மரம் ஆயிரம் வாசல்களை வைத்திருக்கிறது. அவ்வளவுதான் கவிதை. அணில்களுக்கு மட்டும் மரம் ஆயிரம் வாசல்களை வைத்திருக்கிறது. அப்ப நமக்கு ஏன் வைக்கல? மாணவிகள் இருக்கிறதுனால அந்த ஒரு கவிதை மட்டும் சற்று வளர்ந்து, அப்ப நமக்கு ஏன் வாசல் வைக்கல? ஏன்னா நம்ம மரத்திட்ட பழத்தை எதிர்பார்க்கிறோம், காய் எதிர்பார்க்கிறோம், விறகு எதிர்பார்க்கிறோம். நீ எதிர்பார்ப்போட போனேன்னா மரம் உனக்கு எந்த வாசலையும் திறக்காது. அணிலுக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. எந்த எதிர்ப்பும் எதிர்பார்ப்பும் இல்லாம ஒரு விஷயத்தை அணுகிற போது உங்களுக்கு அங்கே ஆயிரம் வாசல்கள் திறக்கும். அணில்களுக்கு மட்டும் மரம் ஆயிரம் வாசல்களை திறந்து வைத்திருக்கிறது அப்படிங்கிறார். அப்புறம் சொல்றாரு, நம்ம நம்மளோட வாழ்வின் எல்லா சலனங்களையும் எல்லா சத்தங்களையும் நுட்பமா சொல்வாரு. ஒரு இடத்துல சொல்றாரு, தண்ணீருக்கு ரெண்டு கஷ்டம், தண்ணீருக்கு ரெண்டு கஷ்டம். ஒன்று, கடினமான பாறைகளை கடந்து வருவது ரொம்பவே கஷ்டம், அடுத்தது ரொம்பவே கஷ்டம், கடைசி வரைக்கும் தண்ணீராகவே இருப்பது. இப்ப நம்ம வாழ்வோட பொருந்தி பாருங்க அந்த கவிதை. நீங்க எவ்வளவு துயரம் நமக்கு, உங்களுக்கு எவ்வளவு துன்பங்களை துயரம் தாண்டிட்டு வருவோம். தாண்டிட்டு வர்றோட கடைசி வரைக்கும் நாம் கவிஞராகவே, அது ஒரு அசல் மசல் மனுஷனாகவே இருப்பது எவ்வளவு சிரமம். அதுதான் சொல்றாரு, கடைசி வரைக்கும் தண்ணீராகவே இருப்பது தண்ணீரின் கஷ்டம் அப்படின்னு சொல்லி ஒரு கவிதை சொல்றாரு. அப்புறம் நம்ம அவரோட புகழ்பெற்ற கவிதை நிறைய கேள்விப்பட்டிருப்போம். நேற்று கூட பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். கடந்த நாற்பது ஆண்டு, இப்போ ஐம்பது ஆண்டுகளா இருக்காங்கன்னு, ஒரு நாற்பது ஆண்டுகளாக தமிழ் பேராசிரியர் வந்து அண்ணன் ஒரே கதையை தான் சொல்லி என்று வண்ணதாசன் சொல்லி இருக்கிறாருமாங்க. கருப்பு வளையல் அணிந்த ஒருத்தன் ஒரு கவிதை உங்களுக்கு. அன்னை சிரிச்சு சொல்லுவா, எப்பா அது நாற்பது வருஷம் ஆச்சுப்பா, இப்ப அந்த கருப்பு வளையக்காரி மஞ்சள் வளையல், பச்சை வளையல், வெள்ளை வளையல் வேற வேற வளையல் போட்டுக்கிட்டு இருக்கா, இவனுக்கு அந்த கருப்பு வளையல் விடவே மாட்டுட்டாங்க அப்பா. அது சமீபத்திய தொகுப்புல சொல்றாரு, வானவில் பார்த்திருக்கிறாயா என்று அவனிடம் கேட்டேன். வானவில் பார்த்திருக்கிறேன் அவனிடம் கேட்டேன், வானத்தையே இப்போது யாரும் பார்க்கவில்லை என்கிறான் அவன்.
நீ வானத்தை பார்த்தா வானவில் தெரியும் உனக்கு. இன்னொருல சொல்றாரு, வானவில் வந்திருக்கிறது பார்க்க அழைத்தார்கள், நான் போகும்போது வானவில் போய்விட்டது. இது வரைக்கும் சாதனை வரைக்கும் நான் போகும்போது வானவில் போய்விட்டது. அப்போது தீர்மானித்தேன், எனக்கான வானவில்லை நானே வரைய வேண்டும். உங்க வானவில் நம்மளோட வானவில் வேற வேறு கனவுகள், வாழ்க்கை குறித்து அவங்களோட இலக்குகள், ஆசைகள் வேறு வேறாக இருக்கலாம். ஆனால் ஒரு அசல் மனிதனுக்கு, ஒரு எளிய மனிதனுக்கு ஆசை என்னவாக இருக்கும்? அதுதான் அவரோட வானவில்லா இருக்குது. அதை அந்த வானவில்லை நானே வரைந்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்றாங்க. நீங்க அவரோட கவிதைகளை எந்த துறையிலும் பொருத்தி பார்க்கலாம். ஒரு இடத்துல சொல்றாரு, இந்த கவிதை வந்து நம்ம எல்லா வாழ்வும் அனுபவிச்சிருப்போம். ஆஹ் அவன் சரியில்லை, அதனால்தான் ஒரு உதவிட்டேன் என்றது மலை. அவன் சரியில்லை, அதனால் தான் ஒரு உதவிட்டேன் என்றது மலை. இருக்க பிடிக்கல, நானே வந்து உருண்டு வந்துட்டேன் என்றது சிறு பாறை. இருக்க பிடிக்கல, நானே உருண்டு வந்து விட்டேன் என்றது சிறு பாறை. எல்லா இடத்திலும் இப்படித்தான் போல, எல்லா இடத்திலும் இப்படித்தான் போல. நம்ம பணியிடமாகட்டும், அல்லது நம்ம சொந்த வாழ்வாகட்டும், நம்ம எவ்வளவு பேர் புறந்தள்ளி இருப்பார்கள், எவ்வளவு பேர் நம்ம அலட்சியப்படுத்திருப்பார்கள். அந்த அலட்சியத்திலே அந்த அலட்சியத்தையும் அந்த மனங்களையும் இந்த மனங்களையும் மிகச் சரியாக கச்சிதமாக தீர்த்தவதுதான் அண்ணன் கவிதை. இரவு பேசிட்டு இருக்கும்போது ஒரு வார்த்தை சொன்னார், என்னோட மனசுல பதிஞ்சிருச்சு. ஒரு மீன் வந்து தண்ணியில இருந்து மேல துள்ளி எழுந்து திரும்ப தண்ணிக்குள்ள விழுது. அவர் சொல்றாரு, தண்ணிக்குள்ள விழுது உங்களுக்கு. அது தண்ணியில இருந்து மேல குதிக்கிறத கவிதையா எழுதிடலாம், அது திரும்ப மேல இருந்து தண்ணிக்குள்ள வர்றத கவிதையா எழுதிடலாம். ஆனா ஒரு கவிஞனின் வேலை, ஒரு கலையின் வேலை என்னவென்றால், தண்ணீரை குதிப்பதற்கும் அந்த இடத்தில் நிற்பதற்குமான இடைவெளியை நாம் சுட்டிக்காட்ட வேண்டும், அந்த இடைவெளியை எழுத வேண்டும். அதுதான் ஒரு கவிஞனின் ஒரு கலையின் வேலையாக இருக்கும். கவிதையோ கலையோ நம் மனதை ஏதாவது செய்ய வேண்டும். ஒண்ணு செய்யலாம்னா எப்படி, ஏதோ ஒரு இனம்புரியாத உறவு, ஏதாவது ஒன்றை சொல்ல வேண்டும், அதுதான் கவிதையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கவிதை சொல்றாரு. அப்புறம் அப்புறம் ஒரு இடத்துல சொல்றாரு, நாமே ஒரு பூவாக மாற, ஒரு நாமே ஒரு பூவாக மாற அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நம்மை விட பெரிய தோட்டம் உண்டா? நாமே ஒரு பூவாக மாற முடிக்கிறாரு. நம்ம நினைக்கிற ஏதோ சொல்ல போறாரு போல, பூவா மாறுற வழிமுறை சொல்றாரு அப்படின்னு சொல்லி உற்சாகத்தோட தயாராகும்ல. குடையில ரெண்டு பேரும் தட்டி, அடடா நம்மை விட வேறு தோட்டம் உண்டா? உனக்குள்ளதான் தோட்டம் இருக்கு, நீதான் பூவு, உனது பூவை நீயே தான் பூத்துக் கொள்ள வேண்டும், உனது வாழ்வை நீயே தான் வாழ்ந்து கொள்ள வேண்டும், உனது எழுத்தை நீயே தான் எழுதி கொள்ள வேண்டும். அவர் முன்னூர்ல சொல்லியிருப்பாரு, ஆஹ் வண்ண நிலவனோட பையன் வந்து அங்க நிலக்கை ரயில்ல வேலை பார்க்கிறாரு, அந்த அனுபவம் என் மகனுக்கு கிடைக்காது, என்னோட மகன் இங்க வேலை பார்க்கிறான், இந்த அனுபவம் அவருக்கு கிடைக்காது. அவரவர் வாழ்வை அவரவர் தான் எழுதி கொள்ள வேண்டும். தாமரை நேற்று கூட பேசணும் சொன்னார், தாமிரபரணி தாமிரபரணி தண்ணீரின் ருசி எனக்கு தெரியும், ஆனா ஐயனார் கோயில் ஆற்றின் தண்ணீர் ருசி உனக்கு தான் தெரியும்.
அதை நீதான் எழுத வேண்டும், இதை நான் தான் எழுத வேண்டும். அவரவரால் என்ன முடிகிறதோ அவரவர் வாழ்வை அவரவர் எழுதினாலே போதும் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல சொல்றாரு. அப்புறம் அந்த அப்படி ஒன்றும் மோசம் இல்லை, இப்போது ஆரம்பித்தாலும் போதும், எவ்வளவோ இடங்களில் நாம் முன்னேறி விடலாம் அப்படிங்கிற கவிதையை வந்து நான் போற எல்லா பள்ளிக்கூடங்களிலும் மாணவர்களுக்கு சொல்றேன். சொல்லிட்டு நான் என்ன சொல்வேன்னா, கணக்கு பாடத்துல நீ எழுபது மார்க் எடுத்திருக்கிற, உனக்கு அவ்வளவு துயரமும் ஆற்றமும் வருது, ஒன்னும் பிரச்சனை இல்லை. நான் ஒரு மந்திரம் சொல்றேன், அந்த மந்திரத்தை எழுதி வச்சுக்கோ. எப்பெல்லாம் உனக்கு மதிப்பெண் குறையுதோ அப்பெல்லாம் அந்த மந்திரத்தை சொல்லு. அடுத்த முறை எக்ஸாம்ல உன் மதிப்பெண் கூடும் சொல்லி ஒரு ஒரு வருடம் கிட்டத்தட்ட எல்லா பள்ளியிலும் பேசிட்டு வந்திருக்கிறேன். ஒரு நிறைய பள்ளிகள் தலைமை சொல்றாங்க, சார் இப்ப மார்க் கூட எடுக்கிறாங்க சார் மந்திரத்தை சொன்ன பிறகு சொல்லி. அந்த மந்திரம் இந்த கவிதை தான் சொல்லிட்டு வந்தேன். உன் மார்க்கை பக்கத்துல வச்சுக்கோ, அவ்வளவு ஒன்றும் மோசம் இல்லை, நூத்தி எழுபது அவ்வளவு மோசம் இல்லை, இப்போது ஆரம்பித்தாலும் போதும், அடுத்த பாடத்தை இப்போதும் ஆரம்பி, இன்னும் எவ்வளவோ தூரம் போய்விடலாம், இன்னும் எவ்வளவு மார்க் எடுப்ப என்பதைத்தான் சொல்லிட்டு வந்தேன் நான். அண்ணனோட ஒட்டுமொத்த கவிதை கவிதை தொகுப்புல அவர் வந்து சொல்றாரு, தன்னோட ஒட்டுமொத்த எழுத்தில் எது குறித்ததாக இருக்கிறது என்பது ஒரு ஒப்புதல் வாக்குலமாக நான் எடுத்துக்கிறேன். நான் எங்கே கலையும் வாழ்வு மரபும் இன்னும் செழித்து கிடக்கிறதோ, எங்கே மனிதன் இன்னும் ஆழமாகவும் அகலமாகவும் அறிந்து கொண்டு இருக்கிறானோ, எங்கே வெயிலில் பாறைகள் பிளந்து வெடிக்கிறது போவது போல விம்மிக் கொண்டிருக்கிறதோ, எங்கே மகுடிகள் ஊதப்படுகிறதோ, எங்கே இன்னும் ஆழம் விழுதுகள் அசைந்து கொண்டிருக்கிறதோ, எந்த பயணத்தில் சக பயணிகளுடன் கலந்துரையாடி செல்கிறார்களோ, எந்த மலையில் தீ எரிகிறதோ, எந்த ஊர் செம்மண்ணில் மழை பெய்ததும் துளை துளையாக மண்புலிகள் வெளிவரு மண் புழுக்கள் வெளிவருகின்றனவோ, எங்கே தோற்க மறுக்கிற மனிதர்கள் இன்னும் இருக்கிறார்களோ, எங்கே பறவைகள் அடையும்படி இன்னும் குளங்களின் நடுவில் குத்துச்செடிகள் உள்ளதோ, எங்கே தோண்டினால் தண்ணீர் வருகிறதோ, எங்கே குறவை சத்தம் போடுகிற தாய்மார்களுக்கு மத்தியில் புதிய குழந்தை பிறக்கிறதோ, அங்கிருந்து நம் கவிதைகளை மொழிபெயர்த்து நமக்கு மத்தியில் பகிர்ந்து கொள்வோம். அங்கிருந்து கவிதைகளுக்கு மத்தியில் நம் கவிதையை மொழிபெயர்த்து நமக்கு மத்தியில் பகிர்ந்து கொள்வோம். அடுத்த மொழியின் கவிதையும் நமக்கு முக்கியமானதே. பிறமொழியும் பிறமொழி கவிதையும் அறிந்தவர்கள் செய்வார்களா சொல்லி சொல்றாரு. நான் அப்புறம் சொன்ன மாதிரி குழாய் புட்டு விற்பவர்களை அப்புறப்படுத்தி விட்டு அந்த இடங்களில் பீட்சா முனைகளை உருவாக்குகிற அபாயத்தையும் இந்த நேரத்தில் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கிறது. வாழ்வுதானே கவிதை, வாழ்வுதானே கலை, வாழ்வுதானே எல்லாம் என்ற ஒரு ஒப்புதல் வாக்குமூலமாக வண்ணதாசன் நம்ம வந்து அந்த இடத்துல சொல்லியிருப்பாரு. ஆஹ் நாம் இங்க இருக்கிற எல்லோரும் கிட்டத்தட்ட வண்ணதாசனின் வாசகர்கள் தான். நிறைய பேர் அவரோட கவிதைகளை மனப்பாடம் செய்து வந்து கொண்டிருக்கிறவர்கள் தான். எனக்கு வந்திருக்கிற சா புதிதாக எழுத வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் வண்ணதாசன் தான் கை பிடிச்சு கூப்பிட்டுட்டு போறாரு. நான் அவரோட அந்த புத்தகத்தை படிச்சுட்டு சொன்னேன், ஏன்னா எங்களால தீப்பெட்டிக்குள்ள தீக்குச்சி தானே பார்க்க முடியுது, அதை எப்படா உரசி போட்டு அடுத்தவங்க கொளுத்து தானே யோசிக்க தெரியுது. எங்களுக்கு வந்து உங்களை போல வெள்வெட்டு பூச்சையும் அருகம்புல்லையும் எங்களால் அடைக்க முடியலை. இன்னும் அந்த பக்குவத்திற்கு நாங்கள் இன்னும் வரவில்லை. ஆனா அதான் இயல்பு, மனித இயல்பு அதுதான். அந்த பக்குவத்தை நாங்கள் இழந்து விட்டோம். அதை இழந்து விட்டு போட்டியோடும் போராமையோடும் வஞ்சகத்தோடும் திரிந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னேன். ஆனால் என்றாவது நிச்சயம் ஒரு நாள் உங்கள் இடத்துக்கு வரும். எங்களுக்கு தீப்பெட்டியை திறந்தா உங்க வெள்வெட்டு பூச்சியும் அருகம்புல்லும் இருக்கும். அந்த இடத்தை அடைவதற்கு உங்களது வரிகள் எங்களை வழிகாட்டும். உங்கள் கவிதையின் கைப்பிடித்து அந்த இடத்துக்கு வந்து சேர்வோம் என்று சொல்லிக்கொண்டு, இது போக நான் இந்த கவிதை மரமாக இருப்பதால் அண்ணனின் கவிதைகளை மட்டும் எடுத்துக்கொண்டேன். அவரது கதைகள் படித்துட்டு நம்ம பெரியார் குமார் குலுங்கி குலுங்கி அழுவார். நீங்க குலுங்கி குலுங்கி சிரிப்பவர்களை பார்த்திருப்பீர்கள், குலுங்கி குலுங்கி அழுபவர்களை பார்த்திருப்பீர்களா? கிருஷ்ணன் செல்வம் வீடுன்னு செல்வம் கதை, அதை படிச்சுட்டு அவர் அப்படி அழுவார். உங்களுக்கு அதே அனுபவம் எல்லோருக்கும் இருக்கும். வண்ணதாசன் அண்ணனின் வரிகளின் முக்கியத்துவம் என்னவென்றால் ஒவ்வொரு கவிதையும் ஒவ்வொருவருக்கும் நெருக்கமாக இருக்கும். இது ஏன் கவிதை இல்லை, இது என்னோட வாழ்வோடு பொருந்தி போதில்லை அப்படி சொல்லி தன் துயரத்தை, நம்மளின் ஆற்றாமையை, நம் சந்தோஷத்தை, நம் மகிழ்ச்சியை ஒரு சித்திரமாக தீட்டுகிறார் வண்ணதாசன் அவர்கள். நம்ம திருங்கை சேதுபதி அவர்கள் சொன்னது போல சிற்பியா ஆஹ் சிற்பி நூறுக்கு அடுத்த முறை இங்கு அடுத்த பத்தாளுக்கு வரும்போது வண்ணதாசன் அண்ணனும் வண்ணதாசன் தொண்ணூறுக்கு இங்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அப்போது எனக்கு கண்மணி ராசா அறுபதாக இருக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.